குரங்கு ப்ரோ, மவுண்ட் எவரெஸ்ட்டுக்கு போய் செல்ஃபி எடுங்க. அட, எடுத்துட்டா போச்சு. ம், வாங்க, கிருட்டு கிருட்டுன்னு பண்ணுவோம். கைஸ், சென்னை ஏர்போர்ட்ல தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் டிக்கெட் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. உடனே குரு மிளகா பொடியை எடுத்தான், டிக்கெட் கொடுத்தாங்க. கைஸ், ஒரு ஏர் ஹோஸ்டஸ் அமலா சாட்சி மாதிரி இருந்தாங்க. உடனே குரு பாஞ்சிட்டான். எனக்கு பார்க்க உரிச்சு வச்ச டோரா புஜ்ஜி மாதிரி இருந்தாங்க.
கைஸ், டீ குடிச்சிட்டு மேலே ஏற போகிறோம். ஒருவேளை நாங்கள் இறந்துட்டா கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடிச்சிருங்க. அப்படியே மெரினால செலவு வச்சிருங்க.
கைஸ், பாதி ஏறிட்டோம். இனி கொஞ்சம் தான். குறுக்கு வேற வயிறு கலக்குது. ஒரு நல்ல ஸ்பாட் பார்க்கணும் ஆகி போறதுக்கு. காய்ஸ், பின்னாடி பாருங்க, விக்கி குண்டி கழுவுறான். டேய் சஞ்சய், இவன் கழுவுற தண்ணி எடுத்து குடிடா, அப்பவாவது கல்யாணம் ஆகுதான்னு பாப்போம். காய்ஸ், கஷ்டப்பட்டு மவுண்ட் எவரெஸ்டுக்கு வந்தாச்சு. ஒரு லைக் பண்ணுங்க. இனி போய் நம்ம கொடியை வச்சுட்டு இறங்க வேண்டியதான். காய்ஸ், நீங்க சொன்ன மாதிரி செல்ஃபி எடுத்தாச்சு. அடுத்து.